வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி டைல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு டைல் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது முந்நூற்றி எழுபத்தி எட்டு, செகண்ட் டைல் நம்பர் ஐநூற்றி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. டைல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result வந்து இரநூத்தி மூணு ஐநூற்றி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா, ஐநூற்றி எழுபத்தி எட்டுக்கு எட்டாம் நம்பர் சி போர்ட்லேயே தான் இருக்குது. ஓகேங்களா, ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன், அது சி போர்டில் வந்து பாஸ் ஆயிருக்கு. பிசி பெஸ்ட் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். மை டார்கெட்டில் ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஐம்பத்தி எட்டு ஏசி வச்சு வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு த்ரீ டிஜிட் வந்து கைவிட்டு போயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி எட்டு இன்றைக்கி result. ஐநூற்றி எட்டு நம்ம கொடுத்துருந்தோம். பி போர்டில் வந்து சைபர் கொடுத்துருந்தோம். ஏசி வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் வந்து பி போர்டில் சரியாக கொடுக்க முடியாதனால நமக்கு த்ரீ டிஜிட் வந்து கைவிட்டு போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் ஏழாம் நம்பர் வந்து பதினேழு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபி பிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா result ஐநூற்றி எழுபத்தி எட்டு. நம்ம வந்து இங்கே ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து நம்ம இதில் பாஸ் பண்ணிக்கிறோம். இந்த ஏபிபிசி ஏசி எடுத்திருந்தீங்கன்னா இதில் ஐம்பத்தி எட்டு ஒரு ஏசி பாஸ் ஆகிருக்கும். இல்லை my target எது எடுத்திருந்தாலும் ஒரு ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ஏசி நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு, இல்லைனா எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு, ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா, okay friends, formula all board கொடுத்துருந்தோம். அதில் சைபர் அல்லது அஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சைபர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சைபர் வரலன்னா தான் அஞ்சு வரும்னு சொன்னேன். அதேமாதிரி நம்ம ஸ்ட்ராங்காக சொன்ன நம்பர் வரல, சப்போர்ட்டுக்கு சொன்ன நம்ம அஞ்சாம் நம்பர் தான் வந்திருக்கு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் தான் உள்ள வரும்னு சொன்னேன். அஞ்சாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. அதேமாதிரி அஞ்சாம் நம்பர் வந்து ஏற்கனவே ரொட்டேட் நம்பர் தான் அடிச்சு விட்டாங்க. சைபர் தான் வந்திருக்கணும், ஆனால் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கொடுக்கும்போதே சொல்லி தான் இந்த இடத்துல உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிப்பானுங்க, அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு பவர் போட்டு அடிப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கு பிரகாரம் வரல, இப்படி தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு மெத்தில் தான் நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மெத்தையிலெல்லாம் வரல, சும்மா ஒரு கணக்கில் தான் அப்படியே வந்து அவங்க நெப்பில் தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த எட்டாம் நம்பரை திரும்ப வந்து சி போர்டிலே அடிச்சிருக்கிறாங்க. ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரிசல்ட்டுக்கு சி போர்டில் சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா, நேற்றும் சி போர்டில் எட்டு தான், இன்றைக்கும் சி போர்டில் எட்டு தான். ஓகேங்களா, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் அஞ்சாம் நம்பர் ரெண்டு நாளாக வந்து தொடர்ந்து இருந்துச்சு. இப்போ சி போர்டில் எட்டாம் நம்பர் தொடர்ந்து அஞ்சு ரெண்டு நாளாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு பிரகாரம் அவங்க ஆடல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐநூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி எட்டு, நம்ம கொடுத்தது ஐநூற்றி எட்டு. பி போர்டு அங்கே ஏழு கொடுத்துருந்தாங்க, நம்ம வந்து சைபர் கொடுத்துட்டோம். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு மிஸ் ஆனதுனால நமக்கு ஏசி மட்டும் தான் பாஸ் பண்ண முடிஞ்சது. இன்றைக்கி ஐநூற்றி எழுபத்தி எட்டுக்கு பி போர்டில் நம்ம சொதப்புறதுனால த்ரீ டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அப்படியே ரொட்டேட்டாக அடிக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் ஆகுது. ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எண்பத்தி மூணு ட்ரா உள்ள guessings இப்போ நான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்துலாம். ஏ போர்டில் எட்டு வந்து இருபத்தி மூணு நாள், மூணு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ரிப்பீட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. பி போர்டில் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது, ஒன்று வந்து பதினேழு நாள் ஆகுது, சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஆறு வந்து இருபத்தெட்டு நாள், சைபர் வந்து இருபத்தேழு நாள், ஒன்று வந்து இருபத்தி ரெண்டு நாள். சி போர்டில் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பெண்டிங் டார்கெட் எடுக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி கான்செப்ட் வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் எண்பத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, முப்பத்தி எட்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு, எழுபத்தி மூணு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தஞ்சு, எண்பத்தி எட்டு, முப்பத்தி மூணுன்னு எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் எண்பத்தஞ்சு, ஐம்பத்தெட்டு, எண்பத்தி ஏழு, எழுபத்தெட்டு, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தேழு, எழுபத்தி மூணு கொடுத்துருக்கிறேன். கொடுத்துருக்கிற நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. அப்படிங்கிறனால அடித்த நம்பரே தான் திரும்ப நான் கொடுத்துருக்கிறேன். அப்படியே தான் ஆடுறாங்க அவங்க. கணக்கு பிரகாரம் அவங்க ஆடுறதே கிடையாது. அவங்க ஏதோ ஒரு நெப்பில் அடித்த நம்பரே திரும்ப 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 அதே ரெண்டு நம்பர் ஒரு நம்பர்னு எடுத்து அடிச்சுட்டே இருக்கிறாங்க. போன மாதம் ஃபுல்லும் அதே மாதிரி தான் அடித்தாங்க. இந்த மாதம் அதே நம்பர் தான் அடிக்கிறாங்க. அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா கடந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் எட்டு எட்டு, இன்றைக்கி கண்டிப்பாக வந்து இன்னொரு நாள் எட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எட்டு வரலன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மூணு வந்துடும், பவர் மூணு வந்துடும். உங்களுக்கு எட்டு வருதா மூணு வருதான்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நான் எட்டாம் நம்பரே திரும்ப வைக்கிறேன். ஏன்னா அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. ஓகேங்களா? அதனால் எட்டாம் நம்பர். அப்படி ஒரு வேளை மிஸ் ஆச்சுன்னா மூணாம் நம்பர். ஓகே நண்பர்களே, இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி கணக்கில் எட்டா எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing-உம் என் guessing-உம் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர், திரும்ப அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் டெய்லியுமே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதத்தில் போன மாதத்தில் அஞ்சாம் நம்பர் தொடர்ந்து வச்சுட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் அஞ்சாம் நம்பர் தொடர்ந்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்தாலும் சரி வரலைனாலும் சரி அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படின்னால அஞ்சாம் நம்பர் வச்சுக்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் நேற்று அடித்த result உங்களுக்கு தெரியும், ஐநூற்றி எழுபத்தி எட்டு அடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பரோ அல்லது மூணு நம்பரோ கூட வரலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப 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 ரிப்பீட் அடிக்கிறதுனால அடித்த நம்பரே தான் நானும் கொடுக்குறேன், அடித்த நம்பரே தான் வந்துட்டு இருக்குது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா அடித்த நம்பரே எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு கெஸ்ஸிங்லலாம் வரல, இவங்க இந்த ரொட்டேட்டில் அப்படி தான் ஆடுறாங்க. ஓகேங்களா? கணக்கு பிரகாரம் இதே மாதிரிலாம் வரல. போன மாதமும் அப்படி தான் ஆச்சு, இந்த மாதமும் அப்படி தான் அடிச்சிருக்கிறாங்க. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Okay friends, formula three digit ஐநூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு, முந்நூற்றி எண்பத்தி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி முப்பத்தி எட்டு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, எட்நூற்றி முப்பத்தி ஏழு, எட்நூற்றி எழுபத்தி மூணு, முந்நூற்றி எண்பத்தி எட்டு, முந்நூற்றம்பத்தெட்டு, முந்நூற்றம்பத்தி மூணு, முந்நூற்றம்பத்தேழு, முந்நூற்றி எழுபத்தஞ்சு, எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துக்கிறேன். இன்றைக்கி தான் எழுபத்தெட்டு அடிச்சிருக்காங்க. வருமா வராதான்னு நினைக்காதீங்க. அடித்த நம்பரே திரும்ப அடித்தாலும் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா அடித்ததை திரும்ப அடிக்கிறாங்க. அதனால் வந்து பிசி அப்படியே கூட அடிப்பாங்க. ஓகேங்களா? அதனால் அப்படியே நான் கொடுக்குறேன். வந்தாலும் சரி வரல அப்படின்னாலும் சரி நம்ம அப்படியே கொடுக்குறத கொடுத்துடலாம். ஓகேங்களா? லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no friends, hard work ஃபுல்லாக போட்டுருங்க. நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.